இன்றைக்கி நம்ம வீடியோவில் 1 சாமுவேலோட சுருக்கத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். சாமுவேல் வந்து 31 அதிகாரங்களை கொண்டதாக இருக்குது. 1 சாமுவேலோட சுருக்கத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம இது வரைக்கும் படித்தது 31 அதிகாரங்களை பற்றின சுருக்கங்கள் தான் இருக்குது. இதில் வந்து அன்னாள் எல்கானாங்கிற தம்பதி இருக்காங்க. அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லாமல் ரொம்ப நாள் இருந்து அன்னாளோட ப்ரேயர் மூலமாக ஆண்டவர் ப்ரேயரை கேட்டு சாமுவேல் பிறக்கிறாரு. அதுக்கப்புறமா ஏலி வந்து குருவாக இருக்கார். அப்போது சாமுவேலை வந்து ஏலிக்கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. ஆனால் அவர் ஏலியோட மகன்கள் வந்து பாவம் செய்கிறாங்க. அதனால ஆண்டவர் வந்து பெலிஸ்தியர்களுக்கு போர் வர வச்சு அந்த போரில் வந்து இஸ்ரேல் மக்கள் தோக்குற மாதிரி செய்கிறாரு. அதுக்கப்புறமா உடன்படிக்கை பேழையை பெலிஸ்தியர்கள் எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே வந்து எடுத்துகிட்டு போனதுனால அவங்களுக்கு வியாதிகள் வருது. 7 மாத காலம் அங்கே பெலிஸ்தியர்கள்ட்ட இருக்குது. அதுக்கப்புறமா அவங்க ஊர்களுக்கெல்லாம் பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சோடனே அவங்க இஸ்ரேலுக்கே திருப்பி அனுப்பி விட்டுறாங்க. உடன்படிக்கை பேழை வருது. அது வந்து அபினதாப் வீட்டில் 20 ஆண்டுகள் ஆக உடன்படிக்கை பேழை அங்கே இருக்குது. அதுக்கப்புறமா இஸ்ரேல் மக்கள் எல்லாருமே மற்ற நாட்டில் இருக்கிற மாதிரி எங்களுக்கும் ஒரு அரசர் வேணும்னு கேட்குறாங்க. அப்போ சாமுவேலும் வருத்தப்படுறாரு, ஆண்டவரும் வருத்தப்படுறாரு. நானே ராஜாவாக அவங்களுக்கு இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் மக்கள் எனக்கு ஒரு அரசர் வேணும்னு கேட்குறாங்களேன்னு கவலைப்படுறாரு. ஆனால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக சவுல் ராஜாவை ஏற்படுத்துறாரு. சாமுவேல் வந்து சவுல் ராஜாவை திருப்பொழிவு பண்ணுறாரு. அப்போ அம்மோனியர் கிளையாதுங்க எதிராக போர் நடக்கு. போர் நடந்ததில் சவுல் வெற்றி பெறுறாரு. சவுலோட மகன் யோனத்தான் வந்து பெலிஸ்திய போரில் வெற்றி பெறுறாரு. அதுக்கப்புறமா சவுலும் அமலேக்கியரும் போரில் சண்டை நடக்கு. அமலேக்கியரை முழுவதுமாக அழிக்க சொல்லி ஆண்டவர் சொல்கிறாரு. ஆனால் சவுல் வந்து அவர் ஆண்டவரோட இதுக்கு கீழ்ப்படியாமல் கொள்ளை பொருட்களை எடுத்துகிட்டு வந்துடுறாரு. அதனால ஆண்டவர் வந்து கோவப்பட்டு என் வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படியாதனால அந்த அரசை எடுத்து வேற ஒரு அரசருக்கு கொடுத்துருவேன்னு சொல்லி தாவீதை ஏற்படுத்துறாரு. தாவீது சாமுவேலால் திருப்பொழிவு செய்யப்படுறாரு. அப்போ சவுலுக்கு மேலே தீய ஆவி வந்து ஆண்டவரோட ஆவி வெளியேறிடுது. அதுக்கப்புறமா தாவீது கோலியாத்திட்ட போட்டு வெல்றாரு. அதுக்கப்புறம் மீக்கால திருமணம் செய்கிறாரு. அதுக்கப்புறம் யோனத்தானோட அன்பும் தாவீதோட அன்பையும் நம்ம பார்க்குறோம். சவுல் வந்து தாவீது மேலே பொறாமப்படுறதை நம்ம பார்க்குறோம். அப்புறம் தாவீது யாழ் மீட்டும் போது 3 முறை சவுல் வந்து அவரை கொலை பண்ண ட்ரை பண்ணுறாரு. உடனே தாவீது தப்பி போயிடுறாரு. அவர் மொதல் நோபு நாட்டுக்கு போகிறாரு. அதுக்கப்புறமா காத்து ஊருக்கு போகிறாரு. அதுக்கப்புறமா அத்துலாம் குகையில் இருக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து யூதா நாட்டுக்கு போகிறாரு. அதுக்கப்புறம் சவுல் விரட்டி விரட்டி வராரு. அப்புறமா தாவீது சீபு பாலை நிலத்துக்கு போகிறாரு, மாவோன் மலைக்கு போகிறாரு, ஏன்கேதி பாலை நிலத்துக்கு போகிறாரு. வந்து சவுலை கொலை பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடச்சும் அவர் கொலை பண்ணாமல் விட்டுறாரு. அதுக்கப்புறம் பாரான் மலைக்கு போகிறாரு. அதுக்கப்புறம் அபிகாயில திருமணம் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா அக்கிலா குன்றில் மறுபடியும் தாவீதுக்கு சவுலை கொலை பண்ணுறதுக்கு இன்னொரு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. ஆனாலும் அவர் வந்து திருப்பொழிவுப்பட்டவர் ஆண்டவராலங்கிறனால அவர் கொலை செய்யாது விட்டுறாரு. தாவீது வந்து இஸ்ரேலோட எல்லைகளில் இருக்க இருக்க சவுல் விரட்டி விரட்டி வராருன்னு சொல்லிட்டு தப்பி பெலிஸ்தியர் ஊருக்கே போயிடுறாரு. அங்கே போய் காத்து ஊரில் ஆகிஸ் மன்னர்கிட்ட இருக்கிறாரு. அங்கே சிக்லாகுல தங்கி இருக்கிறாரு. ஒரு வருஷம் போல் அங்கே இருக்கிறாரு. அப்போ சவுல் வந்து பெலிஸ்தியருக்கு எதிராக போர் பண்ணுறதுக்காக குறி கேட்குறத பார்க்குறோம். அதுக்கடுத்து தாவீது அமலேக்கியரை போர் பண்ணி அவரோட மனைவி மக்களை சிறையிலேருந்து மீட்கிறாரு. அதுக்கப்புறமா பெலிஸ்திய போர் நடக்குது சவுலுக்கும் பெலிஸ்தியர்களுக்கும். அதில் சவுலும் அவருடைய 3 மகன்களும் இறந்து போகிறாங்க. இதை தான் நம்ம வந்து 1 சாமுவேலோட சுருக்கத்தில் பார்க்கணும்.